இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், வல்ல செயல்கள் நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை. ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுடைய மனமாற்ற வாழ்க்கையை சற்று எதிர்பார்க்கின்றார். நாங்கள் ஒவ்வொருவரும் மனமாற்றம் அடைய வேண்டும். மனமாற்றத்தின் பாதையிலே நாங்கள் செல்ல வேண்டும். மனமாற்றம் என்பது எங்களுக்கு தூய வாழ்வை தந்து ஆண்டவரோடு எங்களை இணைக்கின்ற வாழ்வாக எங்களுடைய வாழ்க்கை மாற்றம் பெற மனமாற்றம் எங்களை அழைத்து நிற்கின்றது. மனம் மாறுகின்ற பொழுது நாங்கள் ஆண்டவரிலே தோழமை கொண்டவர்களாக, ஆண்டவரிலே நாங்கள் முழுமை பெற்றவர்களாக, ஆண்டவரோடு வாழ்பவர்களாக, ஆண்டவருடைய வழியிலே செல்பவர்களாக, நாங்கள் ஆண்டவரிலே நிலை கொண்டவர்களாக நாங்கள் வாழ பிரயாசப்படுகின்றோம். ஆண்டவராகிய கிறிஸ்து எப்பொழுதுமே எங்களை தூய்மையின் உள்ளங்களாக எதிர்பார்க்கின்றார். எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் மனமாற்றத்தின் மூலம் எங்களுடைய உள்ளத்தை தூய்மை அடைய செய்கின்றோமோ அவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் ஆண்டவருடைய பாதையிலே செல்லவும், ஆண்டவரை நாங்கள் நிலைநிறுத்தவும், ஆண்டவரிலே நிலைத்து வாழவும் நாங்கள் பிரயாசப்படுபவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் மனமாற்றத்தின் பாதையை நோக்கி செல்லவும், மனமாற்றத்தின் பாதையிலே நாங்கள் செல்கின்ற பொழுது இறைவனை நாங்கள் கண்டு கொள்ளவும், இறை அன்பிலும் இறை உறவிலும் இறை இருப்பிலும் நாங்கள் நிலை பெற்று வாழ ஆண்டவரிலே நாங்கள் நிலை பெறுவோம். மனமாற்றத்தின் பாதையை நோக்கி நாங்கள் அனைவரும் விரைந்து சென்று மனமாற்றத்தின் மூலம் தூய்மையான உள்ளத்தோடு இறைவனை காண நாங்கள் இறை வழியிலே செல்ல ஆயத்தமாகுவோம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்ல நாங்கள் பிரயாசப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.